வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணியை உறுதி செய்த CM ஸ்டாலின் தேர்தலில் வெற்றி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கூட்டணியை உறுதி செய்தாரா ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. எதனால் எப்படி கூட்டணி உறுதி செய்தார்? ஆல்ரெடி கூட்டணியில் தானே இருக்காங்க, என்ன கூட்டணி உறுதி செய்தாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நாட்டின் வளர்ச்சிக்காக திமுகவும் காங்கிரஸும் ஒரே அணியில் பயணிக்கும் என CM ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூறியிருக்கிறார். சென்னையில் காங்கிரஸ் நிர்வாகி ஸ்ரீராஜா சொக்கர் இல்ல விழாவில் வந்து பார்த்திங்கன்னா பேசிய அவர், தன்னை மூத்த அண்ணனாக ராகுல் காந்தி ஏற்றுக்கொண்டு இந்தியாவின் குரலாக ஒலிப்பதாக வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்திருந்தார். ஆட்சியில் பங்கு, கூடுதல் சீட்டுகள் என திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டதாக பேசப்பட்ட நிலையில் அதற்கு முற்றுப்புள்ளியும் வந்து பார்த்திங்கன்னா வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வந்து கூறப்படுகிறது. இதனால் என்ன நடந்தாலும் சரி, அதிமுக அதாவது திமுக காங்கிரஸ் கூட்டணி எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா பிரியாது, உறுதியோடு வந்து இணைப்புல தான் இருக்கும் அப்படின்றத இவர்கள் இது மூலமாக வந்து சொல்கிறாங்க. ஏன் இதை வந்து CM ஸ்டாலின் மீண்டும் வந்து உறுதிப்படுத்துகிறாருன்னா, அங்கே ஒரு பேச்சுக்கள் வந்துச்சுங்க. ஏன்னா ஒரு பேச்சுக்கள் இவங்க சொல்கிற மாதிரி கூட்டணியில் வந்து அதிக சீட்டு கேட்டாங்க, அதனால் விரிசல் வருது அப்படின்னு வந்து ஒரு பக்கம் சொன்னாலும் கூட இன்னொரு பக்கம் பெரிய லெவலில் வந்து ஒரு பேச்சுக்கள் இருந்துச்சு. காங்கிரஸும் தவெகவும் இணைய போகுது அப்படின்ற பேச்சுக்கள் தான் வந்து அதிகமாக வந்துச்சு. எதனாலனா வந்து பார்த்திங்கன்னா தற்போது டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸோடைய மூத்த யார்கிட்டயோ வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தவெகவுடன் டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் சீனியரான ஒரு முக்கிய நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை போகுது, காங்கிரஸுடன் இணைய போகிறாங்க, காங்கிரஸ் கூட்டணியில் ஏற போகுது தவெக கூட்டணியில் அப்படி இப்படின்னு வந்து பேச்சுக்கள் எழுப்பப்பட்டது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். இவங்க திரைமறைவிலையோ இல்லை மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாலும் நம்ம உறுதிப்படுத்திடலாம் ஒரு முறை. ஏன்னா 2026 களம் என்பது இவங்க இந்த கூட்டணி இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். இந்த கூட்டணியில் இருக்கிறவங்களும் நம்ம விட்டு போயிட்டாங்கன்னா வெற்றி என்பது நமக்கு கிடைக்காது, மீண்டும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதை, மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்திலையும், கூட்டணி உறுதி செய்தன்ற நோக்கத்திலையும், பல விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கின்ற நோக்கத்திலையும் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற அந்த கூட்டணி உறுதி செய்த அந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் திமுக கூட்டணியில் பெரும்பான்மை இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, தென் மண்டலத்தில் பெரும்பான்மை இருக்குது. ஸோ அதை மீண்டும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக திமுகவை காங்கிரஸ் விடாமல் இருக்கிறது. பார்க்கலாம், காங்கிரஸ் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 2026 கூட்டணிக்கு வரைக்கும் பயணிக்கிறதா இல்லை அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேறு கட்சியுடன் மாற்று ரீதியான ஒரு கருத்தை முன்னெடுத்து கொண்டு வேறு கூட்டணிக்கு செல்கிறதா அப்படின்றத சற்று பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா என்னதான் வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாலும் கூட தற்பொழுது தமிழக காங்கிரஸ் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா மாநில காங்கிரஸ் கட்சியில் தற்பொழுது என்னென்னா எங்களுக்கு வந்து அதிக சீட்டுகள் கொடுக்கணும், எங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வேணும், எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீட்டுகள் கொடுத்தா தான் நாங்களும் வந்து நிற்க முடியும் அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் இருக்குது. ஸோ உட்கட்சி விவகாரத்தையும் வந்து கொஞ்சம் பார்க்கணும். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சாதனை நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.